என்ன பத்தி அது போயிட்டாங்க.
அனுப்பி விட்டீங்களா? ரைட்டு, போயிடுச்சா? Okay okay. Jimmy வந்துட்டியா? அடி ஓகே ஓகே ஓகே. இதுக்கெல்லாம் அங்கே அடக்கணுமா? சரி சரி. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. அவனை இறக்கி விட்டீங்க. அவனுக்கு பண்ணியாச்சு ஆம்பளை கருத்தடை. அவன் ரொம்ப வெரி டேஞ்சர்.
நல்லா இருக்கு.
கருத்தரை பண்ணிட்டீங்களா அவனுக்கு? Okay okay. அப்போ எடுத்துட்டு போனதெல்லாம் கருத்தரை பண்ணியாச்சு. இவங்களாம் அங்கங்கே ஏரியாவில் இறக்கணுமா? இந்த வர ஏரியா தெரியுமா எங்கெங்கன்னு தெரியல.
தெரியுமா?
ஏ சார், அவன் தான் அவனை பண்ணிட்டீங்கல்ல.
பண்ணி
இவனால தான் சார் இந்த ஏரியாவே அவ்வளோ போகிறது கேட்டு பையன். அவனை பண்ணி விட்டே இந்த பக்கம் வரமாட்டான்.
அதான் அந்த குண்டா அதான் இப்ப நாங்க
ஆ அங்கே சார் மேம் சொல்லிட்டாங்க. அது ரைட், மேம் மெசேஜ் கொடுத்துட்டாங்க.
அங்கே போய் அந்த கொஞ்சம்.
ஆ வந்துடலாம். Okay okay. உங்களெல்லாம் பிடிக்க மாட்டேன். உங்க ஜிம்மி இறக்கி விட்டேன். ஜிம்மியா அடி தங்க பண்ணு அடி. சரி வர அம்மா வரேன், வரவா? அங்கங்கே பிடிச்ச நாய்களை அங்கங்கே ரிலீஸ் பண்ணுறோம். ஏய் ஒரு ட்ரெஸ் இதில் தான் ஒரு இது இருக்கு. வா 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 வா. இவ்வளோ கோவம் வருது பாருங்க. வா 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 வா, வெளியே வா, வெளியே வா. போயிரு போயிரு, போ போ போ. உன் ஏரியா தான், போ, ஜாலியாக போ. உன்னை பிடிச்சி கருத்துற பண்ணியாச்சு. அவனையும் இங்கேயே விட்டுறலாமே, இந்த ஏரியா தான். போடா போடா, ஓடு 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 ஓடு. பார்த்து பார்த்து பார்த்து. பொண்ணு போ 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 போ, பார்த்து போ. ஹாப்பியாக ஓடிடும் இடத்துக்கு. ஓடு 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 ஓடு, போ, சுதந்திரமா போ. நிற்கவே கூடாது, ஓடி போயிடணும்.